வணக்கம், இது உங்க Tamil Trends. யோசிக்காமல் எடுத்த அரசியல் முடிவு, பின்வாங்கும் தளபதி, என்னதான் நடக்குது பனையூர்ல? ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாது அப்படின்னு சொல்வாங்க. இத இப்போதுதான் நடிகர் விஜய் யோசிக்கிறார் போல அப்படின்னு பல தரப்பு மக்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அரசியல் கட்சி ஆரம்பிச்சு தமிழ்நாட்டுல ஏற்கனவே வளர்ந்த கட்சிகளிடம் போட்டி போட வேண்டும். ஆனா கட்சிக்குள் நடக்கும் சில்லறை பஞ்சாயத்துகளை சமாளிப்பதிலேயே விஜய்க்கு அதிருப்தி வந்துவிட்டது போல தெரியுது. பிள்ளை பெறுவதற்கு முன்னாடி பெயர் வைக்காதே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு விஷயத்தை தான் தமிழக வெற்றி கழக உறுப்பினர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பிரச்சனை ஆரம்பித்திருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துல. தூத்துக்குடி மாவட்டத்துல யாரை பொதுச் செயலாளர் ஆக்குவது என்பதுதான் தற்பொழுது பிரச்சனையா இருக்கு. பாலா மற்றும் அஜிதா என்ற இரு தரப்பினருக்கிடையே இந்த போட்டி நிலவி வருது. இதில் பாலாவை மாவட்ட செயலாளர் ஆக்க வேண்டும் என்பது கட்சியின் பொதுச் செயலாளர் புசி ஆனந்தின் முடிவாக இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது குறித்த சமரச பேச்சு வார்த்தைக்காக அதிருப்தி நிர்வாகிகளை பனையூருக்கு வர வச்சிருக்காங்க. ஆனா இந்த மீட்டிங்ல விஜய் கலந்துக்கலையா, அவர் தளபதி அறுபத்தி ஒன்பது படப்பிடிப்புக்கு சென்று விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. கட்சியில அதிருப்தி ஏற்பட்டிருக்கும் நிலையில விஜய் ஷூட்டிங் போயிருப்பது அவரது நிர்வாகிகள் மீது ஏற்பட்ட அதிருப்தியை தான் காட்டுது. தேர்தல் வர்றதுக்கு முன்னாடியே உள்ளுக்குள்ளேயே தகராறு செய்து கொண்டிருந்தா எதிரிகளை எப்படி வீழ்த்த முடியும்? இது தமிழக வெற்றி கழக கட்சிக்கு பெரிய அளவுல நெகட்டிவ் தாக்கத்தை ஏற்படுத்தவே அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.